இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் திருத்தந்தை புனித அகத்தோவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? மகிழ்ச்சியாக இருங்கள், ஹாப்பியாக இருங்கள். தினமும் ஜெபிக்க மட்டும் மறவாதீர்கள். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தவறாமல் அன்றாடம் ஜெபிக்கின்றேன். சரி, இன்று நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? அவனுக்கு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று நன்கு தெரியும். ஆகவே உங்கள் பலவீனத்தை கொண்டு உங்களை அடிப்பான், கஷ்டப்படுத்துவான், அழ வைப்பான், சோர்வை கொண்டு வருவான். இவை அனைத்தையும் உங்களுக்கு பிடித்தவர்கள், உங்களுக்கு பிரியமானவர்களை கொண்டு செய்வான். அந்த சமயத்தில்தான் நாம் எதிரில் நிற்பவரோடு சரிசமமாக பேசாமல், கூட கூட பேசாமல் ஜெபிக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். அந்த நபர் உங்கள் கணவனோ மனைவியோ நண்பரோ குடும்பத்தாரோ, அவர்களை இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து சத்துருவான சாத்தானை கடிந்து ஜெபிக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஒரு நாள் செய்தால் போதும், அவனால் சண்டையை, இழப்பை, ஏமாற்றத்தை, பிரிவை உங்கள் குடும்பத்திற்குள் பணியிடத்திற்குள் கொண்டு வரவே முடியாது. முயற்சி செய்து பாருங்கள். இனி என்றாவது ஒரு நாள் சண்டை வருவது போல தோன்றினால் அந்த இடத்திலிருந்து எழுந்து சென்று வேறு அறையில் அமர்ந்து உடனே ஜபமாலைகளை கையில் எடுத்து அந்த நபரை ஆண்டவர் கையில் ஒப்படைத்து அந்த நபரின் பெயரை சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவரே, பேசுவது இவரல்ல, இவர்களுக்குள் இவர் மனதை மாற்றி கெட்ட வார்த்தைகளை பேச வைப்பது பிசாசு என்று ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். நீங்கள் கூட பேசாதீர்கள். பின்பு பாருங்களேன், சண்டை வராது, மாறாக புரிந்து கொள்ளுதல் அங்கு ஏற்படும். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது பார்ப்போமா? உங்கள் மன்றாட்டுக்கள் ஆசைகள் எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவின் திருவுளத்திற்கு ஏற்ப இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இயேசு அதை நிச்சயம் கேட்பார், வாய்க்க பண்ணுவார். இயேசுவின் விருப்பத்தின்படி ஆசை பிறக்கும் போது அது நம்பிக்கையாக மலர்கின்றது. அந்த அழகான மலரை இயேசுவே நீர் ஊற்றி, இயேசுவே உரமிட்டு வேலி அடைத்து பாதுகாப்பார். பிசாசும் அவனுடைய ஆட்களான தீய மனிதர்களும் இந்த அழகான மலரை, உங்கள் வெற்றியின் மலரை, உங்கள் குடும்பத்தின் அன்பு பாசம் என்னும் மலரை கெடுக்க முடியாது, பறிக்க முடியாது. கெட்டவர்கள்தான் இந்த உலகில் நிரம்பி இருக்கின்றார்கள். ஆனால் இப்படி நீங்கள் இயேசுவின் திருவுளப்படி ஜெபித்து வாழும்போது அவர்களால் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. இயேசுவின் தோட்டத்திற்குள் அழகான மலர் போல் நீங்கள் தினமும் பூத்து குலுங்கலாம். சிரித்துக்கொண்டே பிறருக்கும் உதவியான வாழ்க்கையை வாழலாம். ஆக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது, இயேசுவே, இது என் மனதில் உள்ள ஆசை, என்னவோ எனக்கு ஒரு ஆசை இப்படியாய் இன்று பிறந்துவிட்டது, ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உமது திருச்சித்தம் போல நடத்தும் என்று அந்த ஆசையை ஜெபத்தில் இயேசுவிடம் ஒப்புக்கொடுத்து ஜெபியுங்கள். நிச்சயம் தன் திருவுளப்படி நடக்கும் தன் பிள்ளைகளின் ஆசைகளை சரியான நேரத்தில் இயேசு வாய்க்க பண்ணுவார், ஆசிர்வதிப்பார். சரி, இன்றைய நற்செய்தியில் யோவான் என்ன கூறுகிறார்? இயேசு உயர வேண்டும், நான் தாழ்ந்து அவருக்கு சாட்சியாக வேண்டும் என்று தன்னை மையப்படுத்தாமல் இயேசுவை மையமாக்குகிறார் திருமுழுக்கு யோவான். தனது புகழ் குறைந்தாலும் இயேசுவின் மகிமை உயருவதில் மகிழ்ந்தார் திருமுழுக்கு யோவான். நண்பர்களே, பணிவுதான் ஆன்மீகத்தின் உச்சம் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார் திருமுழுக்கு யோவான். உங்களை நீங்கள் மறைக்கும் போது இயேசு உங்களில் தெளிவாக தெரிவார். இதுதான் உண்மையான சீடத்துவம். இனி உங்கள் திறமைக்காக, நீங்கள் செய்த ஒரு செயலுக்காக உங்களை மற்றவர்கள் பாராட்டுகிறார்கள் என்றால் உடனே பெருமையாய் உங்களை பற்றி நீங்களே எண்ணிக்கொள்ளாமல் என்ன பதில் சொல்ல வேண்டும் தெரியுமா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, பரிசுத்த ஆவியானவரே எழுந்தருளி வாரும், எங்கள் மத்தியிலே தங்கும், எங்களை ஆசிர்வதியும் என்று நீங்கள் கூற வேண்டும். உங்கள் சாட்சியுள்ள வாழ்வை பார்க்கின்ற இயேசு உங்களை இன்னும் அதிகமாய் ஆசிர்வதிப்பார். பலருக்கு உதவி செய்பவர்களாக உங்கள் கரங்களை உயர்த்தி வைப்பார். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா நண்பர்களே? இயேசுவே, ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொண்டுள்ளார், எங்கள் மீதும் நீர் விருப்பம் கொண்டுள்ளீர் என்று நாங்கள் அறிவோம். நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை எங்கள் மனதிலிருந்து பாடுகின்றோம். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கியவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. எங்களை உண்டாக்கிய ஆண்டவராம் இயேசுவை குறித்து நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம், அக்களிக்கிறோம். நன்றி இயேசுவே. சீயோனின் மக்கள் தங்கள் அரசனை முன்னிட்டு களி கூர்வார்களாக. எங்கள் அரசராகிய தாவீதின் மகன் உம்மை குறித்து நாங்கள் அக்களிக்கின்றோம். நடனம் செய்து மத்தளம் கொட்டி யாழிசைத்து புகழ்ந்து உம்மை பாடுகின்றோம். இயேசுவே, தாழ்நிலையில் உள்ள மக்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துபவர் நீர். தாழ்நிலையில் உள்ள எங்களையும் கண்டு எங்களுக்கு வெற்றி தருமாறு ஜெபிக்கின்றோம். அவர்கள் மெத்தையில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவார்கள் என்று இன்றைய திருப்பாடல் சொல்லுகிறது. நாங்களும் மெத்தையில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாட நல்லதொரு வாழ்க்கை, அன்பான பிறருக்கு உதவுகின்ற உங்கள் கட்டளையின்படி வாழ்கின்ற ஒரு வாழ்வை எங்களுக்கு தருமாறு ஜெபிக்கின்றோம் இயேசுவே. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.